சென்னை தெற்கு மாவட்ட திமுக சார்பில் சைதாப்பேட்டை மார்க்கெட் அருகில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக Water cooler வசதியுடன் கூடிய பழச்சாறு, மோர், இளநீர், நுங்கு ஆகியவை வழங்கக்கூடிய தண்ணீர் பந்தலை மக்கள் பயன்பாட்டிற்கு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரும் சென்னை தெற்கு மாவட்ட கழகச் செயலாளருமான மா. சுப்பிரமணியன் அவர்கள் திறந்து வைத்தார். அப்போது மாமன்ற உறுப்பினர்கள், பகுதி கழக, வட்ட கழக நிர்வாகிகள், பல்வேறு அணியைச் சார்ந்தவர்கள் என திரளானோர் உடன் இருந்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் மா. சுப்பிரமணியன், தமிழ்நாட்டில் வெப்பநிலை வீசிக் கொண்டிருப்பதாலும் கோடை வெப்பம் மக்களை மிகுந்த அளவில் பாதிப்பதாலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆலோசனைப்படி இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி ஆங்காங்கே கோடை வெப்பத்தை தணிக்கும் வகையில் குடிநீர் பந்தல்களை அமைத்து பொதுமக்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். அந்த வகையில் சென்னையின் பல்வேறு இடங்களில் குடிநீர் பந்தல் அமைக்கும் பணி நடைபெற்றது. ஆனால் தேர்தல் ஆணையம் தேர்தல் நடத்த விதிமுறைகள் இன்னும் அமலில் இருப்பதால் ஜூன் 4ஆம் தேதிக்கு முன்னால் எங்கேயும் அரசியல் இயக்கங்களின் சார்பில் குடிநீர் பந்தல்களை அமைக்கக்கூடாது என்று சொல்லி அகற்றினார்கள். இந்த நிலையில் கடந்த வாரம் சைதாப்பேட்டையில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு வேண்டுகோளை விடுத்தேன். என்னைப் போல் பலரும் இந்த வேண்டுகோளை விடுத்தார்கள். கோடை வெப்பத்தை தணிக்கும் வகையில் அரசியல் அமைப்புகளின் சார்பில் தண்ணீர் பந்தல் வைப்பதற்கு தேர்தல் ஆணையம் தடை விதிக்கக்கூடாது என்ற வகையில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. உடனடியாக அடுத்த நாளே தலைமை தேர்தல் ஆணையத்தின் சார்பில் பத்திரிகை குறிப்பு ஒன்று வெளியானது. அதன்படி தண்ணீர் பந்தல்கள் அமைப்பதற்கு தடையில்லை என்று தடையை விலக்கிக் கொண்டது. அதற்காக தேர்தல் ஆணையத்திற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இது பொதுமக்களுக்கு செய்கிற மிகப்பெரிய அளவிலான சேவை. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் 45 நாளுக்கு மேலாக தமிழகத்தில் இருக்கும் நிலையில் பெருநகரங்களில் சாக்கடை அடைப்பு ஏற்பட்டாலோ, பிரதான குடிநீர் குழாய்களில் எங்காவது பாதிப்பு ஏற்பட்டாலோ, மின் தடையும் ஏற்பட்டாலோ பொதுமக்கள் மக்கள் பிரதிநிதிகள்தான் மக்கள் நாடுவார்கள். சேவைத்துறை அலுவலர்களை அழைத்துக் கொண்டு மக்கள் பிரதிநிதிகள் பிரச்சினை சரி செய்வார்கள். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் காரணமாக அதிகாரிகளோடு மக்கள் பிரதிநிதிகள் செல்லக்கூடாது. அவர்களது அலுவலகங்களும் மூடப்பட்டுள்ளது. அதனை திறக்க சொல்லவில்லை. ஆனால் சேவைத்துறை அலுவலர்களை அழைத்துச் சென்று பிரச்சினை உள்ள இடங்களுக்கு சென்று மக்களின் அடிப்படை பிரச்சினையை சரி செய்ய தேர்தல் ஆணையம் அனுமதிக்க வேண்டும் என்றார்.
உதவியாக இருந்திருக்கிறேன். அந்த பணியை இப்பொழுது செய்ய இயலவில்லை. எனவே தேர்தல் ஆணையம் இது போன்ற முக்கியமான துறைகளில் உயிர்காக்கும் பிரச்சனைகளுக்கு, மக்களின் அடிப்படை பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு இந்த கட்டுப்பாடுகளிலிருந்து தளர்வளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். தண்ணீர் பந்தல் அமைப்பதற்கு இருந்த தடையை நீக்கியதற்கு நன்றி தெரிவிக்கிற அதே சூழலில் சேவைத்துறைகளுடன் இணைந்து மக்கள் பணி ஆற்றுவதற்கு மக்கள் பிரதிநிதிகளுக்கு சற்று தளர்வளிக்க வேண்டும் என்று உங்களின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
ஒருவரால் ஒரு 10 பேருக்கு நன்மை கிடைக்கும் என்றாலும் அந்த நன்மையை தடுப்பதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. குறிப்பாக இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் என்பது 45 நாட்களுக்கு மேலாக தமிழ்நாட்டில் இருக்கும் நிலையில் பெரிய அளவிலான சேவை துறைகளின் பணிகள் பாதிப்புக்குள்ளாகிறது. குறிப்பாக சென்னை போன்ற பெருநகரங்களில் எங்கேயாவது சாக்கடை அடைப்பு ஏற்பட்டாலோ, பிரதான குடிநீர் குழாய்களில் திடீரென்று எங்கேயாவது சிறிய பாதிப்பு ஏற்பட்டு தண்ணீர் விநியோகம் தடைப்பட்டாலோ, அல்லது இப்பொழுது கோடை தகித்துக் கொண்டிருக்கிற சூழலில் மின்சார உபயோகம் என்பது அபரிதமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே எங்கேயாவது ஒரு சில இடங்களில் தற்காலிகமாக அந்த மின்மாற்றிகளில் ஏற்படுகிற பழுதுகளின் காரணமாக மின்தடையும் ஏற்படும். இப்படிப்பட்ட சூழல்களில் மக்கள் பிரதிநிதிகளைத்தான் மக்கள் நாடுவார்கள்.